கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே 5 லட்சம் ரூபாய் அவசர தேவைக்காக நிலத்தின் பத்திரத்தை அடமானம் வைக்க சென்றபோது அதை விலைபத்திரமாக மாற்றி நூதன முறையில் மோசடி. சம்பந்தப்பட்டவர்கள் ஆளும் கட்சி பிரமுகர் என்பதால் போலீசார் நடவடிக்கை எடுக்க முன்வரவில்லை என குற்றச்சாட்டு. சம்பந்தப்பட்ட நிலத்தில் அளவை கல் போட வந்தவர்களை தடுத்ததால் நாகர்கோவில் மாநகராட்சி திமுக கவுன்சிலர் உட்பட 3 பேர்கள் ஆயுதங்கள் கொண்டு தாக்கியதாக தவசிமுத்து சுசீந்திரம் காவல் நிலையத்தில் புகார். படுகாயம் அடைந்த அவர் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் அடுத்துள்ள மேலக்காட்டு விளையை சேர்ந்தவர் தவசிமுத்து. 48 வயதான இவருக்கு 11 வயதில் தலிஸ் என்ற மகன் உள்ளான். இவரது மனைவி 3 ஆண்டுகளுக்கு முன்பு நோய்வாய்ப்பட்டிறந்துவிட்டார். இவர்களுக்கு அந்த பகுதியில் சொந்தமாக நிலம் உள்ளது. இவர் மனைவியின் நண்பர் என்ற முறையில் வீட்டில் அருகே உள்ள ராதா என்ற பெண்மணி நிலத்தின் பத்திரத்தை கேட்டுள்ளார். மனம் இளகிய தவசிமுத்து அந்த பெண்மணிக்கு நிலத்தின் பத்திரத்தை கொடுத்துள்ளார். இவர் ராமன் புதூரில் உள்ள சலேட்ரோஸ் என்பவரிடம் கொண்டு அந்த நிலத்தை 5 லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வைத்துள்ளார். அந்த பெண்மணிக்காக நிலத்தின் உரிமையாளர் என்ற முறையில் தவசிமுத்தும் வந்து கையெழுத்து போட்டுக் கொடுத்துள்ளார். ஆனால் அந்த பத்திரத்தில் அடமான பத்திரத்திற்கு பதிலாக விலை பத்திரமாக தயார் செய்தவர்களிடம் அந்த ஆசாமிகள் கையெழுத்து வாங்கியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த நூதன மோசடியை தெரிந்த தவசிமுத்து நாகர்கோவில் நீதிமன்றத்தில் இது சம்பந்தமாக வழக்கு தொடர்ந்துள்ளார். வழக்கு நிலுவையில் இருந்து வரும் நிலையில் அந்த நிலத்தில் அளவை கல் போடுவதற்காக நாகர்கோவில் மாநகராட்சி 47 வார்டு திமுக கவுன்சிலர் ஜெயவிக்ரமன் அவருடன் 3 பேர் சேர்ந்து வந்துள்ளனர். அப்பொழுது நிலத்தில் உரிமையாளர் தவசிமுத்து நிலம் எனக்கு சொந்தமானது, இதில் அளவிற்கு கல் போட உங்களுக்கு உரிமை இல்லை என தடுத்து இருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் தவசிமுத்துவை கடுமையாக தாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. படுகாயங்களுடன் அவர் ஆசாரிபள்ளத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். நிலத்தில் அளவை கல் போட சம்மதிக்கவிட்டால் கொலை செய்து விடுவேன் என்றும் அவர் மிரட்டியதாக தவசிமுத்து தெரிவித்துள்ளார். இது சம்பந்தமாக சுசீந்திரம் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தும் போலீசார் எதிர்த்தரப்புன்பர் திமுக கட்சியைச் சேர்ந்தவர் என்பதால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முன்வரவில்லை என தவசிமுத்து மற்றும் நிலத்தை அடமானம் வைத்த பெண்மணி ராதாவும் தெரிவித்துள்ளார். நிலத்தின் பத்திரத்தை அடமானம் வைக்க சென்றபோது அதை விலை பத்திரமாக மாற்றி நூதன முறையில் மோசடி செய்த சம்பவமும் ஆளும் கட்சி பிரமுகர் என்பதால் போலீசார் நடவடிக்கை எடுக்க முன் வராதது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
மேலக்காட்டு விளை.
உங்கள் ஊர் எது? அதை சொல்லுங்க.
மேலக்காட்டு விளை.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என் சொத்தை வந்து 2-3 பேர் வந்து என்ன ஏமாத்துனாங்க. ராதா, பின்ன சிலைட் ரோஸ், 2 பெண்கள். லாஸ்ட்டில் வந்து நான் இப்போ வந்து என் ஊர்லேருந்து ஒருத்தன் சொத்தை வாங்கிட்டான். வாங்கிக்கான்னு சொல்லி நான் வாங்க வளர்க்க போனான் அவன். நான் போய் சிறக்க போனேன், என்ன அடிச்சிட்டாங்க. கோவிந்தலிங்கம், பின்ன ஜெய விக்ரம், கவிபிரபா, அது 3 பேர் சேர்ந்து.
அடிச்சாங்க.
ஆமாம், இது 10 வருஷமாக நடந்துட்டு இருக்கு இந்த கேஸ்.